யானை தந்தம் விற்க முயற்சி, வாங்குவது போல் சிறுமலை பிரிவில் ஏழு பேரை கைது செய்த வனத்துறையினர். திண்டுக்கல்லில் யானை தந்தம் விற்க முயன்ற கும்பலிடம் அதை வாங்குவது போல் பேரம் பேசி வனத்துறையினர் ஏழு பேரை கைது செய்து தந்தத்தை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வெள்ளிக்கிழமை இரவு ஏழு முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலையைச் சேர்ந்தவர் பெருமாள். இவர் பன்றிமலை அருகே பலாப்பழம் தோட்டத்தை குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்து வந்தார். சில நாட்களுக்கு முன்பு யானையின் தந்தம் கிடைத்ததாக அதை எடுத்து தனது நண்பர்களான சிறுமலையைச் சேர்ந்த ஜெயக்குமார், வெங்கடேசனிடம் இந்த விஷயத்தை தெரிவித்தார். மூவரும் சேர்ந்து யானை தந்தம் விற்கும் புரோக்கர்களான சிலுவத்தூரைச் சேர்ந்த பிரபு, கோபால்பட்டி சேகர், நத்தம் ரங்கராஜ், கேரளாவைச் சேர்ந்த ஜோசியை அணுகினர். இவர்கள் யானை தந்தத்தை விற்க சில நாட்களாக முயற்சி செய்தனர். இதுகுறித்து திருச்சி வன உயிரின குற்றங்கள் கட்டுப்பாட்டு அதிகாரிகளுக்கு தெரிய வந்தது. அவர்கள் யானை தந்தத்தை வாங்குவது போன்று இந்த கும்பலிடம் அலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியது. அதை உண்மை என நம்பிய கும்பல் திண்டுக்கல் நத்தம் ரோடு சிறுமலை பிரிவு அருகே காரில் யானை தந்தத்தை விற்பனை செய்ய கொண்டு வந்தனர். அப்போது சிறுமலை ரேஞ்சர் மதிவாணன், வனவர் அப்துல் ரஹ்மான் தலைமையிலான வனத்துறை அதிகாரிகள் காரை மடக்கி ஏழு பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து ஒரு அடி அளவிலான யானை தந்தம், கார் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.